வணக்கம், வாழ்க வளமுடன். கற்றலின் கேட்டல் நன்றுன்னு சொல்லுவாங்க. வகுப்பில் ஆசிரியர் நடத்தக்கூடிய பாடங்களை கவனிக்கின்ற குழந்தை வீட்டில் வந்து ஒரு தடவை வாசிச்சா போதும், அந்த குழந்தைக்கு அந்த ஆசிரியர் நடத்திய பாடம் எளிதில் மனதில் பதிந்துவிடும். அது போலதான் இன்னைக்கு நான் நடத்தக்கூடிய பாடத்தையும் நீங்க கவனிச்சீங்கன்னா தேர்வுல எழுதுறது மிக எளிதாக இருக்கும். இன்று நாம என்ன நெடுவினா கேட்க போறோம்னா, பொியாரைத் துணைக்கோடல்ங்கிற அதிகாரத்துல திருவள்ளுவர் கூறிய கருத்துக்கள் என்னங்கிறதான் பார்க்க போறோம். இந்த கேள்விக்கான மதிப்பெண் பதினைந்து. முடிந்தவர்கள் பத்து திருக்குறளையும் எழுதி அதற்கான பொருளை எழுதுங்க. இல்ல இல்ல என்னால பத்து திருக்குறள் எல்லாம் மனப்பாடம் பண்ண முடியாதுன்னு சொல்றவங்க பத்து திருக்குறளுக்கும் உள்ள பொருளை எழுதுங்க. குறைஞ்சது மூணு திருக்குறளாவது எழுதுங்க. அது உங்களுக்கான மதிப்பெண்களை அதிகப்படுத்தும். இந்த வினாவிற்கான விடையை ஆரம்பிக்கும் பொழுது நீங்க ஆசிரியர் குறிப்பு கண்டிப்பா எழுதணும். ஆசிரியர் குறிப்புல என்ன எழுதுவீங்க? பெயர் வள்ளுவர், சிறப்பு மிகுதியின் காரணமாக திருவள்ளுவர் என்று அழைக்கப்படுகின்றார். இவருடைய வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா வேறு பெயர்கள்னு ஒரு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. தெய்வ புலவர், பொய்யாமொழி புலவர், தேவநாயனார், சென்னா போதாருங்கிற பெயர்ல அழைக்கப்படுகின்றார். இவருடைய காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அதுக்கப்புறம் திருக்குறள்னு ஒரு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே இது அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று பிரிவுகளை உடையது. இதில் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. அதிகாரத்திற்கு பத்து பாடலாக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களை கொண்டது இந்த நூல் அப்படின்னு எழுதி முடிக்கிறோம். அதுக்கப்புறம் திருக்குறளின் வேறு பெயர்கள் முப்பால், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, தமிழ் மறை, இந்த இதெல்லாம் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் திருக்குறளின் முக்கியத்துவம். திருக்குறள் ஐம்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு வாழ்க்கை நெறிகளை போதிக்கும் ஒரு மகத்தான நூலாக விளங்குகின்றது. இதையும் சேர்த்து எழுதிக்கோங்க. ஆசிரியர் குறிப்பு எழுதி முடித்த பின் திருக்குறளையும் எழுதி அதற்கான பொருளையும் எழுதுங்க. திருக்குறளையும் எழுதி பொருளையும் எழுத முடியாதவர்கள் பத்து திருக்குறளின் பொருளை மட்டுமாவது எழுதிருங்க. கண்டிப்பா பத்து திருக்குறளுக்கும் பொருள் எழுதியிருக்கணும். சரி, இனி நாம குறளும் பொருளும் பார்த்துடலாமா? அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறன் அறிந்து தேர்ந்து கொடல். அதாவது நாம ஒருத்தர்கிட்ட நட்பு கொள்றோம் அப்படின்னா அந்த நபர் எப்படிப்பட்டவரா இருக்கணும், எப்படிப்பட்ட ஒரு நபர் கூட நாம நட்பு கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அறம் உணர்ந்தவராக, அதாவது நல்லது கெட்டது தெரிஞ்சிருக்கணும். நாம ஒரு தப்பு பண்றோம்னா எப்பா நீ தப்பு பண்ற, இந்த மாதிரி தப்ப பண்ணாத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரா இருக்கணும். மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும்னு திருக்குறள் கூறுகின்றது. உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். இந்த இடத்துல உற்ற நோய் அப்படிங்கிறது நமக்கு வந்திருக்கிற நோயை குறிக்கல, நோய்ங்கிறது துன்பத்தை குறிக்கின்றது. நமக்கு வந்திருக்கக்கூடிய துன்பத்தை நீக்கி இனி துன்பம் ஏதும் வராத மாதிரி நம்மை காக்க வல்ல தன்மை உடையவர்கள் கூட நாம நட்பு கொள்ள வேண்டும். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அதாவது அரியது அப்படின்னா சிறந்ததுன்னு அர்த்தம். அரியவற்றுள் எல்லாம் அரிது அப்படின்னா என்ன அர்த்தம்? சிறந்தவற்றுள் எல்லாம் சிறந்தது என்னது? ஒரு பெரியவரை நமக்கு சுற்றத்தாராக ஆக்கி கொள்ளுதல். பெரியவர்னா வயசுல பெரியவருங்கிறது இங்க பொருள் கிடையாது, அறிவில் சிறந்தவர். அறிவில் சிறந்த ஒருவரை நமக்கு சுற்றத்தாராக ஆக்கி கொண்டோமே ஆனால் நமக்கு எந்த விதமான கெடுதலும் ஏற்படாது. நாம் பெறக்கூடிய எல்லா பேற்றிலும் சிறந்தது என்னது? ஒரு புத்திசாலி, ஒரு அறிவாளி நம்ம கூட இருக்கிறதுன்னு திருக்குறள் சொல்லுகின்றது. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. நம்மை விட அறிவு முதலியவற்றில் சிறந்த பெரியவர்களை நமக்கு சுற்றத்தாராக நண்பராக மாற்றிக்கொள்ளக்கூடிய வல்லமை நம்ம கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் நம்மை விட சிறந்தவர்கள் வேற யாருமே கிடையாதுன்னு சொல்றாங்க. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான். தயவு செய்து படிக்கும்போது சூழ்வார் கண் நாக ஒழுகலான் அப்படி படிக்காதீங்க. அப்படி படிச்சோன்னா திருக்குறள் மனப்பாடம் செய்யறது ரொம்ப கடினம். பிரிச்சு பிரிச்சு படிங்க. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொடல். இந்த உலகமானது தக்க வழிகளை ஆராய்ந்து சொல்லக்கூடிய அறிஞர் ஒருவரையே தன் கண்ணாக கொண்டு நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம ஜெய்சங்கர் ஜியை சொல்லலாம், வெளியுறவுத்துறை அமைச்சரை சொல்லலாம். நாடு எவ்வளவோ பிரச்சனையில இருக்கும் பொழுதும் மிக எளிதாக மற்ற நாடுகளோடு உறவு கொண்டு அவ்வளவு அழகா பேசுறாரு இல்லையா? நீங்க அவர் பேசுறதெல்லாம் கவனிச்சிருக்கீங்களா? குழந்தைகளாகிய நீங்கள் அதெல்லாம் கவனிக்கணும்ப்பா. இந்த மாதிரி ஒரு சிறந்த அறிஞரையே இந்த உலகம் தனது கண்ணாக கொண்டு நடக்கும். மன்னவனும் அத்தகையவரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். தக்க பெரியாரின் கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு அவனுடைய பகைவர்கள் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்றார். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை அவர். அதாவது கடிந்து அறிவுரை கூறவல்ல பெரியாரின் துணை கொண்டு நடப்பவரை கெடுக்கும் ஆற்றல் உடையவர் யார் இருக்கின்றனர்? அங்க ஒரு கேள்வி, கேள்விக்குறியோடு முடிக்கிறார். ஏன் அப்படி கேள்விக்குறியோடு முடிக்கிறாருன்னா யார் இருக்கின்றனர்? யாருமே இல்லைன்னு அர்த்தம். அதாவது ஒரு தப்பு செய்யறோம் அப்படின்னா நம்ம வீட்டுல அம்மா இருப்பாங்க, அல்லது நம்மை விட அறிவில் சிறந்த பெரியவர்கள் யாராவது இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த தப்பை செய்யாத, இதை பண்ணுனேன்னா இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வரும்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது நாம அந்த தவறை செய்ய மாட்டோம் இல்லையா? இந்த மாதிரி கடிந்து அறிவுரை கூறவல்ல பெரியவரின் துணை இருந்தால் நமக்கு எந்த துன்பமும் நேராது. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இடிப்பாறை அப்படின்னா கடிந்து அறிவுரை கூறக்கூடிய பெரியவர்கள். அப்படி இல்லாத ஒரு சிறந்த மன்னன் அவனுக்கு பகைவர்களே இல்லைன்னா கூட அவனே கெட்டு போய்விடுவான் அப்படின்னு சொல்றாங்க. கடிந்து அறிவுரை கூறக்கூடிய பெரியவர்கள் துணையாக இருக்க வேண்டும்னு சொல்லுது திருக்குறள். முதலிலார்க்கு ஊதியம் இல்லை மதலையான் சார்பிலார்க்கு இல்லை நிலை. முதல் இல்லாத வணிகர்களுக்கு, வணிகர்கள்னா யாரு? பிசினஸ்மேன். இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கான முதல் நம்ம கையில இருந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இல்லை அதையும் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணோம்னா அதுல இருந்து நம்மளுக்கு எந்த லாபமும் வராது. அதே மாதிரி நம்மை காப்பாற்றக்கூடிய அறிவில் சிறந்த ஒரு நட்பு, ஒரு சுற்றம் நம்ம கூட இல்லைன்னா அது நமக்கு நல்லது இல்லை, நிலை பேறு இல்லைன்னு சொல்றாங்க. பல்லார் பகை கொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நல்லவராகிய பெரியவரின் தொடர்பை நாம கைவிடுறது பலருடைய பகையை தேடிக்கொள்வதை விடவும் பத்து மடங்கு தீமை தரும்னு திருக்குறள் சொல்லுது. இந்த அதிகாரத்துல நாம எப்படிப்பட்டவர்களுடன் நட்பு கொள்ள வேண்டும், உறவு கொள்ள வேண்டும்ங்கிறத தெளிவுபடுத்துகின்றார் திருவள்ளுவர். இந்த அதிகாரம் ரொம்ப எளிதா இருந்துச்சுல, நல்லபடியா படிச்சிருங்க. கண்டிப்பா உங்களுடைய வினாத்தாள்ல இந்த வினா இருக்கும். இந்த காணொளி முழுவதையும் பொறுமையாக கேட்டு கவனித்த அத்தனை பேருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.